நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட பயணத்தில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத் சென்னையிலேயே மிகப்பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டான பிஎஸ்ஆர் ஃபிஷ் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். இந்த பிஎஸ்ஆர் ஃபிஷ் மார்க்கெட் சவுத் சென்னையில் மேடவாக்கம் அப்படின்ற பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த பிஎஸ்ஆர் ஃபிஷ் மார்க்கெட்டில் கிடைக்கிற மீன் கழிவுகள்லேருந்து பிஎஸ்ஆர் ஆர்கானிக்ஸ் அப்படின்ற பேரில் மீன் அமிலம் தயார் பண்ணி விவசாயிகளுக்கும் மாடித்தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கும் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இயற்கை விவசாயத்தில் முக்கியமான ஒரு வளர்ச்சியூக்கியாக பங்களிச்சிட்டு இருக்கிற இந்த மீன் அமிலத்தை இவங்க எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார், இது எதனால இதில் எடை போடுறோம்? அது
இது வந்து ரேஷியோ மிக்ஸ் பண்ணுறதுக்காக பண்ணுறோம் சார். இப்போ மீன் வேஸ்ட் எவ்வளோ கிலோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாட்டு சக்கரை போட்டு தான் ரெடி பண்ணணும். ஒன் is to one ரேஷியோவில் போட்டால் தான் நம்மளுக்கு அந்த குவாலிட்டியும் வரும், குவான்டிட்டியும் வரும். அதுக்காக மட்டும்தான் இந்த வெயிட் போட்டு ஒரு ஒரு தடவையும் பண்ணுறது. வணக்கம் சார், என் பேர் திவாகர் சார். பிஎஸ்ஆர் ஃபிஷ் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு மேடவாக்கம் டு மாம்பாக்கம் ரோட்டில் மேடவாக்கம் பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு நேர் ஆப்போசிட்டில் நம்மளது இருக்குது. நம்ம மீன் மார்க்கெட்லேருந்து வர்ற கழிவெல்லாம் எடுத்து பிஎஸ்ஆர் ஆர்கானிக்ஸ்ன்ற நேமில் நம்ம fish amino acid ரெடி பண்ணுறோம். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் பண்ணுறவங்களுக்கு, வீட்டில் செடி அந்த மாதிரி வளர்க்குறவங்களுக்கு, ப்ளஸ் வந்து விவசாயிங்களுக்கு வந்து பயன்படும்படியாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். மீன் கழிவுலேருந்து எடுத்து நாட்டு சக்கரை, வெல்லம், இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தனித்தனியாக போட்டு பண்ணுறோம். வெல்லம் கேட்குறவங்களுக்கு வெல்லம் தனியாக போகும், நாட்டு சக்கரைன்னா நாட்டு சக்கரை தனியாக போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீட்டைல் ப்ரைஸ் வந்து ஹாஃப் லிட்டர் பாட்டில் வந்து நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது டெய்லி மார்க்கெட்லேயே கிடைக்கும். நம்ம மீன் வெட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே போர்டு இதுக்குன்னே போட்டு அங்கே நம்ம வாங்குற மாதிரி பண்ணலாம். ரீட்டைலுக்கு இந்த ரேட்டு, ஹோல்சேலுக்குன்னா தனி ரேட்டு. அது நம்ம என்ன குவான்டிட்டி வாங்குறாங்களோ அதை பொறுத்து நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எங்களுக்கு வந்து முந்நூறு லிட்டர் நானூறு லிட்டர் எல்லா ஊருக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம சவுத் சைடு பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்குமே போகுது. தஞ்சாவூர், நாகர்கோயில், சேலம், திருச்சி எல்லா விவசாயிகளும் இதை வாங்குறாங்க. என்னன்னா எங்களுக்கு அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுவாங்க. சொன்ன உடனே நம்ம ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்து அவங்க எந்த பார்சல் சர்வீஸில் போடுவாங்களோ அதில் நம்ம போட்டு விட்டுருவோம். எல்லாமே ரெடி பண்ணிடுவோம்.
சரி சார், இந்த மேடவாக்கத்தில் நான் பிஎஸ்ஆர் ஃபிஷ் மார்க்கெட் பார்த்துருக்கேன். இது வந்து சவுத் சென்னையில் ஒன் ஆஃப் the ஒரு பெரிய ஃபிஷ் மார்க்கெட்னு சொல்லலாம்.
ஆமாங்க சார்.
இந்த மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம் சார் ஆகுது?
இந்த மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் முடிஞ்சு இப்போ மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிருக்கு சார். இந்த மீன் அமினோ ஆசிட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார், நீங்கள் அப்போ ஃபிஷ் மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த மீன் அமிலம் பண்ணுறதுக்கான பிளான் இல்லை, அப்படிதான் இல்லையா?
பிளான் இல்லை சார், அப்போதைக்கு எதுவுமே கிடையாது. அதுலேருந்து ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் இதை ஸ்டார்ட் பண்ணமே நம்ம.
சரி சார், அப்போ ஆறு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன எந்த எதனால வந்து நீங்கள் இந்த மீன் அமிலம் செய்யலாம்னு சொல்லி முயற்சி எடுத்தீங்க?
அதுதான் சார், இப்போ குப்பை வந்து டெய்லி வேஸ்டேஜ் தங்குது. அது அந்த வேஸ்டேஜ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும்னு நம்ம யூடியூப்ல பார்த்தோம், செக் பண்ணி பார்த்தோம். பார்த்ததுல இந்த மீன் அமினோ ஆசிட் ரெடி பண்ணால் நல்லா இருக்குன்றதுக்காக இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணோம். அதுலேருந்து இது நல்லா போயிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க வியாபாரிங்களுக்கு வியாபார நோக்கத்தில் பண்ணாம விவசாயிகளுக்கு முதல்ல போய் பயனடைந்தா பண்றோம். இது ஒரு பொது சேவையாகவே பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் வந்து நம்ம மீன் எடுத்து வந்து வெயிட் போட்டுருவோம். இதில் இப்போ இந்த கழிவுல பார்த்தீங்கன்னா அறுபது கிலோ இருக்கு. இந்த அறுபது கிலோ கழிவுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். மிக்சிங் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மீன் தலை, குடல் அந்த மாதிரி வேஸ்ட்டில் மட்டும் பண்ணுறது. முள் எதுவுமே இருக்காது.
சார் நீங்கள் வந்து இப்போது நாட்டு சக்கரையில் மட்டும்தான் பண்ணுறீங்களா சார், இல்லை வேறு எதுவும் மிக்சிங்?
நாட்டு சக்கரை பண்ணுறோம், வெல்லமும் பண்ணுறோம் சார். ரெண்டு வெரைட்டியும் கேட்பாங்க. வெள்ளத்தில் இருந்தாலும் கொடுங்க, நாட்டு சக்கரையில் இருந்தால் கொடுங்கன்னு. இப்போ நம்ம பண்ணுற ப்ராசஸ் வந்து நாட்டு சக்கரையில் பண்ணுறோம்.
சரி சார் சரி சார் இப்படி இந்த நாட்டு சக்கரையில் போடுறதுக்கும் வெல்லத்தில் போட்டு பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன சார் இருக்குது?
வெள்ளத்தில் போட்டதும் நம்ம கிட்ட இருக்கு.
ரேட்டில் வித்தியாசம் வருமா, இல்லை வந்து இதோட குவாலிட்டியில் வித்தியாசம் இருக்குமா, எப்படி இருக்கும் சார் அது?
குவாலிட்டிலையும் வித்தியாசம் இருக்கும் சார். ரேட்டும் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும் நாட்டு சக்கரையில் போட்டோம்னா.
ஓகே, குவாலிட்டி என்ன மாதிரி சார் வித்தியாசம் இருக்கும்?
குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராசஸ் பண்ணி வர லிக்விட் வந்து நாட்டு சக்கரையில் கொஞ்சம் அதிகமாக வரும் வெள்ளத்தோட, அதோட இருக்கும்.
ஓகே சார், நான் அந்த இதை கேட்கல சார். இப்போது செடிங்களுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணும்போது அதோட வளர்ச்சிக்கு நாட்டு சர்க்கரைக்கு உள்ள ரெண்டுமே ஒரே இது.
ரெண்டுமே ரெண்டுமே ஈக்குவல் தான் சார். வெல்லம் நாட்டு சக்கரை ரெண்டுமே ஈக்குவல் தான்.
ஸோ அப்போ குவான்டிட்டிக்காக குவான்டிட்டி வித்தியாசம் தான் இருக்கும்.
பண்ணுறதுக்காக பண்ணுறோம் நம்ம. இந்த மாதிரி ரேஷியோவில் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம் சார். பாதி மீன் கழிவு, பாதி நாட்டு சக்கரை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போடுவோம். ஏன்னா மொத்தமாக சேர்த்து ஒன்றா கலக்க முடியாது. அதனால் பாதி பாதியாக இந்த மாதிரி மெஷர் பண்ணி போடுவோம்.
இது என்ன ரேஷியோ சார் இது?
இது ஒன் இஸ்ட் ஒன்று சார். இப்போ நம்ம அறுபது கிலோ மீன் வேஸ்ட் எடுத்தோம் இல்லைங்களா, அறுபது கிலோ நாட்டு சக்கரை போட்டு பண்ணுவோம்.
இந்த மாதிரி நாட்டு சக்கரை போட்டு மிக்சிங் இந்த மாதிரி பண்ணுவோம். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணிட்டு அதுக்கப்புறமா லிக்விட் மாதிரி இதுலேருந்து ஃபார்ம் ஆகும். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு போடுறோம். இன்னைக்கு டேட்லேருந்து பத்து நாள் பொறுத்து இதே மாதிரி மிக்சிங் பண்ணுவோம். எவ்ரி டென் டேஸ்க்கும் இதை எடுத்து மிக்சிங் பண்ணிகிட்டே இருப்போம். நாற்பது நாள் பொறுத்து தான் இதுலேருந்து அந்த லிக்விட் வந்து நம்ம ரெடி பண்ணுவோம்.
ஸோ இது வந்து ஃபார்ட்டி டேஸ் ஆகுமா சார் இது ஃபர்மெண்ட் ஆகி வரதுக்கு?
ஃபார்ட்டி டேஸ் இருந்தால் தான் சார் நல்ல ரீச் இருக்கும். அந்த அதில் வர குவாலிட்டியும் நல்லா இருக்கும். சில பேர் ஒன் மந்த்லலாம் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஒன் மந்த்தில் பண்ணால் நல்லா இருக்காது. இதோட ப்ராசஸ் வந்து ஃபார்ட்டி டேஸ். எவ்ரி டென் டேஸுக்கு ஒரு நாள் வந்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் வந்து டேட் போட்டுருவோம். என்ன டேட் நம்ம பண்ணுறோன்னு சொல்லிட்டு போட்டுட்டு பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து இதை மிக்சிங் பண்ணிகிட்டே இருப்போம். ஃபார்ட்டி அந்த நாற்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இதுலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் லிக்விட் தான் இருக்கும். இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம அதோட ப்ராசஸை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாது.
சவுத் சென்னையில் வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இது, பிஎஸ்ஆர் ஃபிஷ் மார்க்கெட்டு.
ஆமாங்க சார். ஆமாங்க
இந்த மார்க்கெட்டில் வந்து அவ்வளோ கழிவுகள் வருது. அந்த கழிவுகளை நீங்கள் அப்புறப்படுத்துறது எங்கேயாவது போய் நீங்கள் கொட்டினீங்கன்னா அந்த இடமும் வந்து துர்நாற்றம் ரொம்ப அடிக்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல சுற்றி இருக்கிறவங்களுக்கும் வந்து அது கஷ்டமாக இருக்கும்.
ஆமாங்க ம்
ஸோ இது எல்லாத்தையும் மீறி இதை நீங்கள் வந்து ஒரு மீனமிலமாக தயார் பண்ணி இதை ஒரு நல்ல வேல்யூ ஆடடாக கொண்டு போய் ஒரு மக்கள்கிட்ட நீங்கள் விவசாயிகள்கிட்டையும் சேர்க்கும்போது அது ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச இது வந்து ஒரு பெரிய சேவை மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஆமாங்க சார். இது ஒரு பொது சேவையாக வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோமே இந்த இது.
சரிங்க சார். இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, எங்கெங்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க, கஸ்டமருக்கு வந்து இங்கே மீன் அமிலம் கிடைக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறீங்க?
இது எப்படி தெரியப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம மார்க்கெட்டில் வந்து பெரிய பேனர் ஒன்று வச்சிருப்போம். அதில் வந்து நம்ம விளம்பரம் பண்ணிடுறோம். இந்த மாதிரி இந்த இடத்துல இது கிடைக்கும் போகுன்றது விளம்பரப்படுத்துறோம். அது இல்லாமல் வந்து நம்ம பசுமை விகடனில் வந்து நம்ம ஆட் கொடுத்துருக்கோம். மீன் அமிலம் இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணுறோம் அப்படின்னு ஆட் கொடுத்துருக்கோம். அது மூலமாக இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊருக்கும் அனுப்புகிறோம்.
ஓகே.
நம்ம லேட்டஸ்ட்டாக கோயம்புத்தூர் அனுப்புகிறோம், திருச்சி, நாமக்கல் எல்லா ஊருக்குமே அனுப்புகிறோம். முழுக்க முழுக்க வெறும் ஃபார்மருக்கு மட்டும் யூஸ் ஆகிற மாதிரி பண்ணுறோம். ரீட்டைலில் விற்கிற ரேட்டோட ஹோல்சேலில் ரேட் கம்மி.
ஓ
பர் லிட்டர் நூற்றி முப்பது ரூபா தான் விற்கிறோம்.
நாட்டு சர்க்கரையிலையும் வெள்ளத்துலையும் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாங்க.
இது இல்லாமல் வேற ஏதாவது மிக்ஸ் பண்ணி இதில் பண்ணுறாங்களா? அந்த மீன் அமிலத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ஒன்றும் இல்லை சார். மீன் அமிலம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெள்ளத்தில் பண்ணணும், இல்லைன்னா நாட்டு சக்கரையில் பண்ணணும். இது ரெண்டுத்தில் பண்ணுவாங்க. சில பேர் அந்த பழத்தோல் வேஸ்ட்லாம் கூட போடுவாங்க. நம்ம அது எதுவுமே இங்கே முழுக்க போடுறதில்ல. நமக்கு அதிகப்படியாக வந்து மீன் வேஸ்ட் இங்கே கிடைக்கிறதால வெறும் நம்ம நாட்டு சக்கரை வெள்ளத்தில் மட்டும் தான் பண்ணுறோம். எங்களுக்கு எங்களோட ஃபீல்டு நல்லா இருக்குன்னு கஸ்டமர் எல்லாமே ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது, தரமாக இருக்குது.
சரி சார்.
வாங்கின கஸ்டமரே ரிப்பீட்டட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அது.
Okay sir. இப்போ அதே மாதிரி நீங்கள் மாடி தோட்டத்துக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது வேற ஒரு சின்ன பாட்டிலில் கூட நம்ம கொடுக்க முடியும். ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் அந்த மாதிரி கொடுக்க முடியும். இப்போ ஒரு விவசாயி அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஏக்கர் கணக்கில் பண்ணுவாங்க. பத்து ஏக்கரில் பண்ணுறவங்க இருக்காங்க, ஒரு ஏக்கரில் பண்ணுறவங்க இருக்காங்க, அஞ்சு ஏக்கர், அந்த மாதிரி பெரிய குவான்டிட்டி.
ஆமாங்க.
அதாவது எனக்கு ஐநூறு லிட்டர் வேணும், ஆயிரம் லிட்டர் வேணும், அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்களா? அதை கொடுக்கும்போது வந்து எனக்கு எவ்வளோ நாளைக்கு முன்னாடி சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது டைம் சொல்கிறீங்களா? எப்படி கொடுக்குறீங்க சார்? அதை பற்றி
அந்த மாதிரி டைம் எதுவும் கிடையாது சார். ஏன்னா நம்ம ஒரு ஒரு நாளும் முந்நூறு லிட்டர்லேருந்து ஐநூறு லிட்டர் போட்டுட்டு இருக்கோம். அதனால யார் எப்போ கேட்டாலும் ரெண்டு நாள் டைம் எடுத்துப்போம். ரெண்டு நாள் அந்த ப்ராசஸ் பண்ணி நம்ம அந்த கேனில் ஃபில் பண்ணி எந்த ஊரோ கேட்குறாங்களோ அந்த ஃபோன் நம்பர் எல்லாமே எழுதி நம்ம பார்சல் சர்வீஸில் போட்டுருவோம்.
சரி சார். அப்போ எங்கனாலும் வந்து நீங்கள் எத்தனை லிட்டர் கேட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க முடியும் உங்களால்.
தாராளமாக கொடுக்கலாம் சார், தாராளமாக கொடுக்கலாம். இப்போ மாடி தோட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டில்லாம் ஆஃப் லிட்டர் பாட்டில்லாம் நம்ம கொடுக்குறோம் சார். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு ரூபாய். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டு கஸ்டமர் வர்ற இடத்துலயே வந்து டோக்கன் சிஸ்டம் மாதிரி நாங்கள் பண்ணுறோம். மீன் வெட்டுறவங்களுக்கு அந்த இடத்துல டிஸ்பிளேல மேலே வச்சிருப்போம். இது கஸ்டமர் பார்த்துட்டு இந்த மாதிரி அரை லிட்டர் ஒரு லிட்டர் எது வேணுமோ வாங்கிப்பாங்க. இது டெய்லியுமே இருக்கும் அவைலபிள், எல்லா நாளுமே அங்கே டிஸ்பிளேல இருக்கும். கஸ்டமர் பார்த்து வாங்கிக்கலாம்.
இப்போ விவசாயிகளுக்கும் மட்டும் இல்லாமல் இந்த மாடி தோட்டத்துக்கு நீங்கள் கொடுக்கும்போது இந்த மாடி தோட்டத்துக்கு வந்து நல்ல ஈல்டு வரணும் அப்படின்றது இப்போ நிறைய பேர் வந்து பழ பழ வகைகள்லாம் வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிறாங்க, காய்கறிகள் வைக்கிறாங்க.
ஆமாங்க,
அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது ஒரு நல்ல ஈல்டு கிடைக்குது அப்படின்னா அவங்களுக்குமே ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கும்.
ஆமாம். இப்போ நம்ம அங்கே பார்த்தது வந்து மீன் அமிலம் மிக்ஸ் பண்ணதை நம்ம பார்த்தோம். இது ஒரு ஒரு நாளும் மிக்ஸ் பண்ண மாதிரி டே போட்டு ஒரு ஒரு பாக்ஸாக ரெடி பண்ணுவோம். இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணது. இந்த பாக்ஸ் வந்து அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ரெடி பண்ணது.
இது நாலு நாள் ஆச்சு இல்லையா இது பண்ணி? இது எத்தனை நாள் ஒரு தடவை சார் கிளம்பி பண்ணுவீங்க திருப்பி திருப்பி?
பத்து நாளைக்கு ஒரு தடவை பண்ணுவோம் சார். அந்த பத்து நாளுக்கு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவோம்.
ஓ ஓ
இதில் அந்த மாதிரி டேட் போட்டு எல்லாத்துலேயும் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ அந்த பக்கம் பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒன் மந்த் ஆக போகுது.
ம்
இன்னொரு பத்து நாள் பொறுத்து அது எல்லாமே ப்ராசஸ்க்கு வந்துடும்.
ஓகே.
இங்கே நீங்கள் பார்க்குறது எல்லாமே நம்ம வந்து ஒரு ஒரு நாளாக போட்டது. இந்த பேட்ச் போட்டது எல்லாமே பிழிஞ்சு ட்ரம்மில் தனியாக வச்சுருப்போம். அது வந்து அந்தந்த ஊருக்கு போகும். இப்போது நம்மக்கிட்ட வந்து கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் எல்லாம் முழுக்க ஃபார்மர்ஸுக்கு மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வந்து ஃபார்மர்ஸுக்கு தான் போய் சேரணுன்றது நம்ம மோட்டோ. அதனால் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக ஏர் டைட் போட்டு இதை லாக் பண்ணுறோம் சார். எந்த ஒரு ஏரும் உள்ளே போகக்கூடாது. போச்சுன்னா அந்த ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் எடுக்கும், ப்ராசஸ் இதாகும். இந்த மாதிரி போட்டுட்டு ஃபுல்லாக லாக் பண்ணி ஏர் லாக் பண்ணிவிடுவோம். பத்து நாளுக்கு அப்புறம் இதே மாதிரி அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு மிக்சிங் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் திருப்பி இதை க்ளோஸ் பண்ணி இதே மாதிரி லாக் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி பண்ணால் தான் ப்ராசஸ் இது வந்து நல்லாயிருக்கும். இந்த மீன் அமிலம் முதல்ல ரெடி பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் கட் பண்ணது எல்லாமே கழிவு எல்லாமே பாக்ஸில் போட்டு வச்சுருவாங்க. அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நேரமாகும். ஒரு சில டைம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆள் வரமாட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இது என்ன பண்ணலான்னு யோசிச்சதுக்கப்புறம் தான் இந்த மீன் அமிலம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா எடுத்துகிட்டு அதை முதல்ல ஸ்டார்ட் பண்ண உடனே எடுத்துகிட்டு வந்து சின்ன பேட்சாக போட்டோம். முதல்ல ஒரு பத்து கிலோ போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணோம். அதுலேருந்து நல்லா வந்ததால் டெய்லியுமே அந்த கழிவு எடுத்துருவோம். இப்போது வார நாளில் பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ போடுவோம். சண்டேஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கிலோ வேஸ்டேஜ் எடுத்து மொத்தமாக இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிவிடுவோம். இதுக்கு தனியாக ஆளுங்களை வச்சு இது பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க விவசாயிங்களுக்கு போய் சேரணுன்றது தான் எங்களோட எண்ணமே. ரேட்டும் காம்படிட்டிவாக இருக்கணும். இது ஒரு பொது சேவையாகவே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இது போய் விவசாயிக்கு பயன் பண்ணணுன்றதுக்காக தான் இதை பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைல்லையும் இதை பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரை லிட்டரு ஒரு லிட்டர் பேக்கில் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இந்த மாடி தோட்டம் பண்ணுறவங்களுக்குலாம் இது யூஸ் ஆகுது. இது நூற்றி தொண்ணூறு ரூபாய் அந்த ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வெட்டுற இடத்துல வெயிட்டிங் ஹால் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இது வந்து வச்சிருவோம். டெய்லி வந்து பப்ளிக் பார்ப்பாங்க. டெய்லி ஒரு பத்து பாட்டில் இருபது பாட்டில் போகுது. சண்டேல ஒரு ஐம்பது பாட்டில் கிட்ட போகுது. ஒன்லி இந்த மாடி தோட்டம் பண்ணுறவங்க, சின்னதாக கார்டன் வச்சிருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் இது எல்லாமே யூஸ் ஆகுது. இந்த மாதிரியும் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா முப்பது லிட்டர் can, ஐம்பது லிட்டர் can அந்த மாதிரி கேனில் போட்டு பார்சல் சர்வீஸில் போட்டு எல்லா ஊருக்கும் போகுது. ஊர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போகுது, திருச்சி, ஈரோடு, நாமக்கல் போகுது. எல்லா ஊருக்கும் விவசாயிங்களுக்கு மெயினாக போகுது. எங்கெங்கெல்லாம் விவசாயம் பண்ண போகுது. மெயினான இது நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் பண்ணீங்கன்னா தென்னை மரத்துக்கு நிறைய யூஸ் பண்ணுறாங்க, மாமரத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க, நெல்லுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க. நல்ல ஹீல்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வச்சு இந்த இது ப்ராசஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி கூட ஒரு முந்நூறு லிட்டர் போகுது, கோயம்புத்தூருக்கு போகுது. அது அந்தந்த லாரி சர்வீஸ் சொல்லுவாங்க, அந்த பார்சல் அங்கே போட்டுருவோம். இதுக்குன்னு ஒரு தனி கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா எவ்வளோ லிட்டருன்னு சொன்னீங்கன்னா நம்ம பார்சலில் போட்டுருவோம்.
நீங்கள் வந்து அஹ், சுற்றுச்சூழலை கருத்தில் கொண்டு உங்களோட அஹ், மீன் கழிவுகளை வந்து ஒரு மீன் அமிலமாக ஆக்கி அதை வந்து விவசாயிகளுக்கும் அஹ், மாடி தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஈல்டு வர்றதுக்கு அதை வந்து ஒரு ஒரு மதிப்பு கூட்டு பொருளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார். ஆஹ் உங்களோட நல்ல நோக்கங்கள் நிறைவேறதுக்கு நம்ம விவசாய பயணம் சார்பாக வாழ்த்துக்கள்ண்ணே. நன்றிண்ணே.
நன்றி.